ஆட்டத்தை ஆரம்பித்து வைத்த நீதிபதி anand venkatesh, ஆபத்தில் சிக்கிக்கொண்ட திமுக அமைச்சர்கள். வணக்கம் நண்பர்களே. இந்தியாவிலேயே ஊழலற்ற நேர்மையான நம்பர் 1 ஆட்சி நான் மட்டுமே செய்கிறேன் என்று mk.stalin ஆவேசமாக பேசுவார். ஆனால் அவரது அமைச்சரவையில் இருக்கும் பெரும்பாலானோர் ஊழல் பேர்வழிகள்தான். அந்த வகையில் தற்போது சொத்து குவிப்பு வேலை வாங்கி தருவதாக மோசடி போன்ற செயல்களில் ஈடுபட்ட பொன்முடி, செந்தில் பாலாஜி என்கிற 2 திமுக அமைச்சர்கள் ராஜினாமா செய்துள்ள நிலையில் அடுத்தபடியாக மேலும் 5 அமைச்சர்கள் மீண்டும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தற்போது ராஜினாமா செய்திருக்கும் பொன்முடி கடந்த திமுக ஆட்சி காலத்தில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் சிக்கிய போதும் திமுக ஆட்சிக்கு வந்ததுமே தனது ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அதிலிருந்து விடுபட்டிருந்தார். ஆனால் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி anand venkatesh அந்த வழக்கை மீண்டும் மறு விசாரணைக்கு எடுத்தார். அதை எடுத்த அவர் மதுரை உயர்நீதிமன்றத்திற்கு மாறிவிட்ட நிலையில் அதே வழக்கில் பொன்முடிக்கும் அவர் மனைவிக்கும் 3 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அதன் பிறகு உச்சநீதிமன்றத்தில் அந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது திமுகவை சேர்ந்த அமைச்சர் i.periyasamy 2006 முதல் 2010 வரை நடந்த திமுக ஆட்சியில் வருமானத்துக்கு அதிகமாக 2 கோடிக்கு மேல் சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த வழக்கில் சிக்கியிருக்கிறார். இந்த வழக்கை திண்டுக்கல் நீதிமன்றம் முடித்து வைத்த போதும் லஞ்ச ஒழிப்புத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ததால் தற்போது மீண்டும் விசாரணை நடைபெற்று வருகிறது. அவரை தொடர்ந்து அமைச்சர்கள் Duraimurugan, MRK Panneerselvam, KKSSR Ramachandran, Thangam Thennarasu உள்ளிட்ட பலரும் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் விடுவிக்கப்பட்ட போதும் தற்போது அவர்கள் வழக்குகள் மறு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. குறிப்பாக KKSSR, Thangam Thennarasu ஆகிய இருவரின் வழக்கை நீதிபதி anand venkatesh தான் மறு விசாரணைக்கு எடுத்தார். இவர்கள் மட்டுமின்றி இன்னும் சில திமுக அமைச்சர்களையும் அமலாக்கத்துறை தற்போது குறிவைத்திருக்கிறது. அதனால் இன்னும் 6 மாத காலத்திற்குள் திமுகவில் பல சீனியர் விக்கெட்டுகள் வீழ்த்தப்படும் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி. திரைக்கு பின்னாலிருந்து ஸ்கெட்ச் போடும் சபரீசன் உதயநிதி. திமுகவில் யார் யார் இருக்க வேண்டும்? அதிர்ச்சி முடிவு எடுக்கப்பட்டதால் அலறும் சீனியர்கள். தற்போது திமுகவில் mk.stalin ஒரு பொம்மை முதலமைச்சர் தான். அவருக்கு பின்னால் நிழல் உலக தாதா போன்று இருக்கும் அவரது மருமகன் சபரீசன் தான் முக்கிய முடிவுகளை எடுக்கும் ரியல் முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தற்போது துணை முதலமைச்சராக இருக்கும் உதயநிதியும் சபரீசனும் சேர்ந்து கொண்டு விரைவில் சில முக்கிய திமுக புள்ளிகளை தட்டி தூக்க தொடங்கியிருக்கிறார்கள். அதன் முதல் கட்டமாக 10 திமுக சீனியர் புள்ளிகளை அவர்கள் ஸ்கெட்ச் போட்டு அடிக்கப் போகிறார்கள். அந்த பட்டியலில் திமுகவின் கருணாநிதி காலத்தில் இருந்தே இருக்கும் Duraimurugan, TR Baalu, KN Nehru, i.periyasamy, Ponmudi உள்பட 10 பேர் இவர்களின் பட்டியலில் இடம்பெற்றுள்ளார்கள். அவர்களில் பொன்முடி தனது வாய்க்கொழுப்பால் தானே வீழ்ந்து விட்டார். இந்த நேரத்தில் திருச்சியில் உதயநிதியின் நண்பரான அமைச்சர் அன்பில் மகேஷுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக KN நேருவை தற்போது மெல்ல மெல்ல ஓரங்கட்ட தொடங்கியிருக்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் 2026 சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு சீட் கொடுக்க போவதில்லையாம். அதோடு ஓரங்கட்ட வேண்டும் என்பதற்காக தான் அவருக்கு எதிராக செயல்பட்டு வந்த திருச்சி சிவா எம்பிக்கு தற்போது திமுகவில் துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் KN நேருவை திருச்சி சிவா, அன்பில் மகேஷ் இரண்டு பேரையும் வைத்து ஓரங்கட்டப் போகிறார்கள். அடுத்தபடியாக துரைமுருகனை அவர் மீதுள்ள ஊழல் வழக்குகள் மற்றும் வயது மூப்பு காரணம் காட்டி வெளியேற்றிவிட வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார்கள். இதேபோல்தான் தற்போது ஊழல் வழக்குகளில் சிக்கி விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டுள்ள 5 அமைச்சர்களை இந்த பட்டியலில் சேர்த்துள்ளார்கள். அதனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்படும் போது மிகப்பெரிய சலசலப்பு ஏற்படும் என்று கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு சபரீசனும் உதயநிதியும் திமுகவில் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பது போன்ற பழைய பெருச்சாளிகளை காலி பண்ணிவிட்டு தங்களது சொல்லுக்கு கட்டுப்படும் புதிய நபர்களை வேட்பாளராக களத்தில் இறக்கிவிடப் போகிறார்களாம். அதோடு இந்த விஷயத்தில் மு.க. ஸ்டாலினை முழுமையாக ஓரங்கட்டி வைத்துவிட்டு இவர்கள் இருவரும் தான் அனைத்து முடிவுகளையும் எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. அதோடு எந்தவித வழக்கிலும் சிக்காத நபர்களை வெளியேற்றினால் அதற்கு காரணம் கேட்பார்கள் என்பதனால் தாங்கள் யார் யாரெல்லாம் இனிமேல் திமுகவுக்கு தேவை இல்லை என்று நினைக்கிறோமோ அவர்கள் செய்து வரும் ஊழலை பட்டியல் போட்டு இவர்களே தங்களுக்கு வேண்டப்பட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளிடத்தில் போட்டுக் கொடுத்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து வருகிறார்களாம். அந்த அடிப்படையில் தான் பின்னர் அவர்கள் மீது அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கிறதாம். அதனால் இப்போது திமுகவில் சொத்து குவிப்பு மற்றும் ஊழல் வழக்கு விசாரணையில் இருக்கும் பல அமைச்சர்களை உதயநிதியும் சபரீசனும் தான் சிக்க வைத்திருப்பதாக திமுக வட்டாரங்களிலேயே கிசுகிசுக்கிறார்கள். அந்த அளவுக்கு கருணாநிதி காலத்திலிருந்தே திமுகவுக்காக உழைத்துக் கொண்டிருக்கும் பல தலைவர்களையும் இவர்கள் மொத்த திமுகவையும் தங்களது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தற்போது திரைமறைவில் அவர்கள் செய்யும் ஊழல்களை தாங்களே காட்டிக் கொடுத்து அவர்களை அமலாக்கத்துறையால் கட்டம் கட்ட வைத்து வருகிறார்கள். அந்த அளவுக்கு திமுகவில் உதயநிதியும் சபரீசனும் மொத்த கட்சியையும் தங்களது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக சொந்த கட்சியினருக்கே சூனியம் வைத்து வருவதாக திமுகவில் உள்ள சிலர் வேதனையுடன் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி. தீவிர சாதி அரசியலை கையில் எடுத்த மு.க. ஸ்டாலின், அமைச்சர்களின் இலாகா மாற்றத்தில் நடந்த சம்பவம். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நாங்கள் சாதி மதம் பாராத அனைவருக்கும் பொதுவான சமூக நீதி அரசியல் செய்கிறோம் என்று மேடைகளில் மார்த்தட்டுவார். அதோடு பாஜக இந்துத்துவ அரசியல் செய்வதாக சொல்லும் இவர் தமிழ்நாட்டு மக்களை சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர் என்று பிரித்து சிறுபான்மையினரான கிறிஸ்துவ முஸ்லிம்களுக்கு ஆதரவாக அரசியல் செய்கிறார். இன்னொரு பக்கம் தீவிரமான சாதி அரசியலும் செய்கிறார். குறிப்பாக நேற்று முன்தினம் அமைச்சரவையில் சில மாற்றங்களை செய்த மு.க. ஸ்டாலின் ஜாதி மத அடிப்படையில் தான் அமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறார் என்று திமுகவிலேயே கூறுகிறார்கள். அதாவது உடையார் சமூகத்தைச் சேர்ந்த பொன்முடி அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் வட மாநிலங்களில் திமுகவின் வாக்கு வங்கி சரிகட்டும் வகையில் சிவசங்கருக்கு மின்சாரத்துறையை கொடுத்தார். இதுக்கு காரணம் அவர் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவர். அதேபோல் செந்தில் பாலாஜியின் பதவி பறிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரை போலவே கவுண்டரான இன்னொரு அமைச்சர் முத்துசாமிக்கு மதுவிலக்குத்துறையை கொடுத்திருக்கிறார். இதன் மூலம் கவுண்டர் வாக்குகளை திமுக பக்கம் தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்று நினைக்கிறார் mk.stalin. அதே போன்றுதான் ஏற்கனவே பால்வளத்துறையில் ஊழல் செய்ததாக கடந்த 7 மாதங்களுக்கு முன்பு நீக்கிய கன்னியாகுமரியைச் சேர்ந்த மனோ தங்கராஜை தற்போது மீண்டும் அதே பால்வளத்துறைக்கு கொண்டு வந்திருக்கிறார். இதற்கென்ன காரணம் என்றால் இவர் கிறிஸ்தவ நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர். நடிகர் விஜய் கிறிஸ்தவர் என்பதால் தென் மாவட்டங்களில் அவருக்கு செல்வாக்கு அதிகரிக்க தொடங்கி இருக்கிறதாம். அதன் காரணமாகவும் மனோ தங்கராஜ் மட்டுமின்றி 2026 சட்டமன்ற தேர்தலில் கிறிஸ்தவ சமூகத்தைச் சேர்ந்த இன்னும் பலருக்கு தேர்தலில் போட்டியிடுவதற்கும் mk.stalin வாய்ப்பு கொடுக்க போகிறாராம். அந்த வகையில் மு.க.ஸ்டாலினை பொறுத்தவரை நல்லவர், கெட்டவர், ஊழல்வாதி என்பதை விட யாருக்கு பதவி கொடுத்தால் அவர்களின் சாதி ஓட்டுகள் திமுகவுக்கு கிடைக்கும் என்கிற அடிப்படையில் தான் இந்த அமைச்சரவை மாற்றத்தை செய்திருப்பதாக திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு சமூக நீதி அரசியல் செய்யும் திமுக சாதி மத அரசியலை தீவிரமாக கையில் எடுத்திருக்கிறது. இதற்கு பெயர்தான் பெரியார் வழியாம், அண்ணா வழியாம். அவரது இந்த அரசியலை பார்த்துதான் மு.க.ஸ்டாலினின் திராவிட மாடல் ஒரு கேடுகெட்ட மாடல் என்று பலரும் கண்டபடி விமர்சனம் செய்து வருகிறார்கள்.
சுய ஒழுக்கம் வேண்டும். தவெக தொண்டர்களுக்கு விஜய் வெளியிட்ட அவசர அறிக்கை. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி தமிழ்நாட்டில் உள்ள இளவட்டங்கள் எல்லாம் திரும்பி நிற்கிறார்கள். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு விஜய் கோவை சென்று ரோடு ஷோவில் ஈடுபட்ட போது சில ரசிகர்கள் அவரது பிரச்சார வாகனத்தின் மேலே ஏறி நின்று அதிர்ச்சி கொடுத்தார்கள். இது சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளானது. இந்த நிலையில் இன்று அது குறித்து அவர் ஒரு அவசர அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் என்னுடைய காரை தலைக்கவசம் கூட இன்றி இருசக்கர வாகனங்களில் நீங்கள் பின்தொடர்வது, பாதுகாப்பு குழு வீரர்களை கடந்து நான் செல்லும் வாகனத்தின் மீது ஏறுவது, குதிப்பது பெரும் கவலை அளிக்கிறது. அரசியலில் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம் என்பது 100% இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு வெற்றியை தேடிக் கொடுக்கும். ஆதலால் நீங்கள் எல்லாம் இதை உறுதியாக பின்பற்றுவீர்கள் என்று நான் நம்புகிறேன் என ரசிகர்களுக்கு விஜய் அந்த அறிக்கையில் தெரியப்படுத்தியிருக்கிறார்.